ஒரே படத்தின் மூலம் மக்கள் மனதில் இடம் பிடித்துவிடும் நடிகைகள் ஒரு சிலர் தான் இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நடிகைக்கு எப்பொழுதும் முதல் வரிசையில் இடம் ஒன்றுதான் என்று சொல்ல வேண்டும். அவர் வேறு யாருமில்லை, நம்ம காதல் பட நாயகி sandhiya தான். முதல் படத்தில் கிட்டத்தட்ட வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து கமிட்டாகி தொடர்ச்சியாக நடித்த நடிகைகளில் காதல் சந்தியாவும் ஒருவர். காதல் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமாகி பட்டி தொட்டி எங்கும் ரீச் ஆனார். தனது யதார்த்தமான நடிப்பின் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதில் குடியேறினார். இதனைத் தொடர்ந்து டிஷும், வல்லவன் உள்ளிட்ட ஒரு சில தமிழ் படங்களில் நடித்தார். தமிழில் ஒரு சில திரைப்படங்கள் நடித்தாலும் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என்று பிஸியாக நடித்துக் கொண்டிருந்தார் நடிகை sandhiya. அப்படி சினிமாவில் பிஸியாக இருந்த sandhiya கடந்த 2015ஆம் ஆண்டு வெங்கட் சந்திரசேகரன் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். தமிழில் கடைசியாக 2016ஆம் ஆண்டு வெளிவந்த ருத்ரவாதி என்ற படத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு நடிப்பிலிருந்து விலகிவிட்டார் sandhiya. ஒரு சில இடைவேளைக்கு பிறகு 2020ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பான கண்மணி என்ற சீரியலில் நடித்திருந்தார். தற்பொழுது நீண்ட இடைவேளைக்கு பிறகு சீரியலில் ஒரு கெஸ்ட் ரோல் நடிக்க உள்ளாராம் காதல் sandhiya. ஆனால் அந்த சீரியல் இவர் தொடர்ந்து நடிப்பாரா என்றால் அது சந்தேகம்தான். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் manasellam சீரியலில் தான் காதல் sandhiya ஸ்பெஷல் என்ட்ரி கொடுக்க உள்ளாராம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.